அனைவருக்கும் வணக்கம். சேவகன் அறக்கட்டளை சார்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2019லேருந்தே பார்த்தீங்கன்னா சாலையோர இருக்க ஆதரவற்றோட தீபாவளி கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த தீபாவளி கொண்டாடுறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம ஹாப்பினஸோட சாலையோர இருக்க முதியோரும் வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் வந்து இதை கடந்த ஒரு 6-7 வருஷமாகவே பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி அவங்களுடைய பிள்ளைகளால் கைவிடப்பட்ட முதியோர் எல்லாமே சாலையில் இருப்பாங்க. அவங்கள வந்து தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தேவையான முறையில் வந்து சுத்தப்படுத்தி அவங்களை கட்டிங் சேவிங் பண்ணி ரெடி பண்ணி அவங்களுக்கு வந்து புது உடை கொடுத்து அவங்களுக்கு ஸ்வீட் கொடுத்து அவங்கள வந்து தீபாவளி கொண்டாடுறதுக்கான சந்தோஷத்தை அவங்களுக்கு நாங்கள் வருஷம் வருஷம் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்ககிட்ட வந்து இருந்துக்கிறேன்னு விருப்பப்படுறவங்கள நாங்களே சேவகன் ஆதரவற்ற இலவச முதியோர் இல்லம் சேலம் புது பஸ் ஸ்டாண்ட் அங்கம்மா காலனியில் வச்சுருக்கோம். அங்கே கூட்டிகிட்டு போய் வச்சு பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் புது பில்டிங் கட்டிகிட்டு இருக்கோம். 100 பேர் தங்கும் அளவுக்கான முதியோர் இல்லம் கட்டிகிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி தீபாவளி முன்னிட்டு முதியோருக்கு வந்து எப்பயும் போல் கட்டிங் ஷேவிங் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த காட்சிகளை பார்க்கலாம்.
தள்ளி எடுத்துட்டு தமிழ்நாடு அடுத்த முன்னாடியே ஒரு.
அதான்.
ஊறுகாய் தான் ஆயிடும் வந்துட்டு.
ஸோ முதியோர்கள் வந்து எங்கே கண்டெடுக்கப்பட்டாலும் அந்த முதியோர்கள் வந்து பார்த்து அவங்களுக்கு தேவையான முதலுதவிகளை செஞ்சுட்டு அந்த முதியோருக்கு தொடர்ந்து வந்து முதியோர் ப்ளஸ் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து ஒரு சில டைமில் கட்டிங் சேவிங் பண்ணி அவங்கள நாங்கள் வந்து தயார் பண்ணுறோம். மரம்னு சொல்கிறவங்கள மட்டும் நாங்கள் வந்து டேக்கர் எடுத்து அவங்கள கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு உண்டான பராமரிப்புகளை தொடர்ந்து செஞ்சிட்ருக்கோம். இந்த பணிகள் வந்து தொடர்ந்து வந்து 6-7 வருஷமாக வந்து பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் எங்ககிட்ட கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட முதியோர் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இப்போ சாலையில் வர்றேன்னு சொல்கிற முதியோர்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து பராமரிப்பு பணி செஞ்சு கட்டிங் சேவிங் பண்ணி திரும்ப கூட்டிகிட்டு போகிறோம். ஸோ இந்த பணியை வந்து நாங்கள் வந்து மனம் போல் தொடர்ந்து கிட்டத்தட்ட 50-60 வாலண்டியர்ஸ் இருக்காங்க. அந்த வாலண்டியருடைய உறுதுணையோட சேலத்தில் பல்வேறு பகுதி, சேலம் ஜங்ஷன், புது பஸ் ஸ்டாண்ட், சூரமங்கலம், இந்த பக்கம் எடுத்துட்டிங்கன்னா கொண்டலாம்பட்டி, சீலாம்பட்டி, அஸ்தம்பட்டி, அம்மாப்பேட்டை, உடையாப்பட்டி, அயோத்தியப்பட்டினம் முதற்கொண்டு சிட்டி ஃபுல்லாகவே கவர் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் அவுட்டர் ரேஞ்ச் ஃபுல்லாமே மேட்டூர், ஆட்டியாம்பட்டி, இந்த மாதிரி சின்ன சின்ன கிராம பகுதிகளில் இருக்கிற முதியோர்களையுமே கூட நாம் வந்து கட்டிங் ஷேவிங் பண்ணி தயார் பண்ணுறோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம சேவை பணி வந்து நாமக்கல் தூரம் எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கு. நாமக்கல்லில் உள்ள பல்வேறு பகுதியில் உள்ள பீப்புளை வந்து இந்த பகுதியில் இருக்க முதியோர்களையும் வந்து கேர் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு திட்டத்தில் அந்த பகுதியில் இருக்க முதியோர்களையும் வந்து பார்க்கணுங்கிறதுக்காகவும் இப்போ வந்து நாமக்கல் பகுதியில் வந்து முதியோர் சாப்பாடு கொடுக்குற பணியை செஞ்சுருக்கிறோம். சேலத்துலேயும் கிட்டத்தட்ட 2700 நாள் பக்கமாக சாப்பாடு கொடுக்குற பணியை வந்து தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிறோம். ஸோ எங்கள் பணிகளுக்கு பல்வேறு நபர்கள் வந்து உதவிட்டு இருக்காங்க. ட்ரெஸ்ஸாக கொடுத்துருக்காங்க, ஸ்வீட்டாக கொடுத்துருக்காங்க, சில பேர் வந்து உபகரணங்கள் வாங்குறதுக்கு உதவியிருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு வகையில் வந்து எங்களுக்கு உதவியிருக்காங்க. அப்படி உதவிட்டு இருக்க அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். முதியோர்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். மேற்கொண்டு உதவணும்னு நினைக்கிறவங்களும் எங்களுக்கு உதவலாம். நீங்கள் இருங்க, நான் பார்த்துக்கிறேன். அண்ணா வந்துட்டு இருக்காரா? ஸோ முதியோர்களும் வந்து பலதரப்பட்ட இடத்துல கைவிடப்பட்டு, குழந்தைங்களால் கைவிடப்பட்டு சாலையில் இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். அப்படிப்பட்டவங்களை வந்து நம்ம வந்து எப்பவும் வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அவங்கள பராமரிக்கிறதுக்கான முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஸோ இதுக்கு வந்து நிறைய பேர் உதவிட்டு இருக்காங்க. அந்த உதவுறவங்க பார்த்திங்கன்னா தொடர்ந்து உதவிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து இந்த பணியை செய்தப்ப எங்களுக்கு உதவிகள் கிடைச்சி ரொம்ப கம்மியாக தான் கிடைச்சிது. ஆனால் காலப்போக்கில் வந்து நாங்கள் பண்ணுற உதவிகளை பார்த்து நிறைய பேர் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க.
ஸோ அந்த சப்போர்ட் எங்களுக்கு வந்து தொடர்ந்து உதவுறதுக்கு வந்து ஒரு உத்வேகமாக இருந்தது. ஸோ அதனால் சாலையில் யார் இருந்தாலும் அவங்களுக்கு உணவு தர்ற பணியை நாங்கள் தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிறோம். உணவு தர்றதோடு மட்டும் இல்லாமல் எங்களுடைய மறுவாழ்வு பண்ணிக்கிறேன், நான் லைஃப்பை வந்து மறுபடியும் ரீசேஞ்ச் பண்ணி, அதாவது யாசகம் தேடிட்டு இருந்த ஒருத்தர் வந்து மறுபடியும் நார்மல் வாழ்க்கையை வாழ முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். அதுக்கான முன்னெடுப்பு தான் எங்களுடைய முயற்சியில் தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிறோம். ஸோ இதுக்கு வந்து வாலண்டியர் சப்போர்ட்ஸ் முக்கியமானது. வாலண்டியர்ஸ் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதை தாண்டி இந்த வாலண்டியரோடய சேர்ந்து டோனர் சப்போர்ட்ஸ், நாங்கள் எத்தனை வாலண்டியர் உள்ளே வந்தாலும் பணம் பலம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த பணம் பலம் சப்போர்ட்டை வந்து நம்மளுடைய வாலண்டியர்ஸ் வந்து நமக்கு கொடுத்து சப்போர்ட் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து தொடர்ந்து கிடச்சிட்ருக்கு. ஸோ இந்த வாலண்டியர் சப்போர்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு நாள் ரெண்டு நாளில் உருவாகிடல. கிட்டத்தட்ட 2016லேருந்தே வந்து இயற்கை பணி, சமூக பணி, முதியோர்களுக்கு உணவளிக்கிறது, இப்படி வந்து தொடர்ந்து பல்வேறு பணிகளை செய்துக்கிட்டு இருந்தோம். ஸோ சமூக பணிகள் வந்து செய்ய ஆரம்பிச்சது வந்து இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா எங்களோட பணிகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நன்றிங்கம்மா. ம்,
ஏன் தெரியுங்களா? நீங்கள் வந்து உண்மையிலுமே இந்த வேலை செய்யறதுக்கு நல்லா மனசு வேணும்.
கண்டிப்பாக.
இவங்க அடுத்தவங்களையே நீங்கள் வந்து இப்படி பாதுகாப்பு பண்ணுறீங்கன்னா அப்போ வந்து உங்கள் தாய் தகப்பனை எப்படி பார்த்துக்குவீங்க? உங்களை பெற்ற தாய் தகப்பனுக்கும் நன்றி. உண்மையாலுமே நீங்கள் எல்லாருக்கும் நல்லா இருக்கணும்ப்பா.
ரொம்ப சந்தோஷம்.
அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சது. அவ்வளோ வேறு.
நான் எடுத்துட்டேனா துணி, இது ட்ரெஸ். சரி, எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி வந்துருச்சு. குமாரண்ணா, குமாரண்ணா, குமாரண்ணா. ஊற்றி விட்டு அண்ணா உடனே தொடச்சிருவோம். துண்டுல உடனே தொடச்சிருவோம் அண்ணா. ஊற்றிட்டு ஊற்றிட்டு உடனே தொடச்சிருவோம்.
இது தெரியல. இதுதான் திருவேணியே தான். பக்கெட் மட்டும்தான் கேட்டிருக்கேன் நான். வேறு ஏதாவது வேணும்னா.
இருங்க, பூபதி பேசிட்டு போனேன். ஏ ஐயா, ஓ ஐயா முக்கியமான வேலையாக போயிட்டாரா? சரி, இந்த ஐயா குளிக்க வைங்க, சரியா இருக்கும் டைமிங் அவர் வர்றதுக்கு. சுற்றி விட்ட லுங்கிக்கு துண்டு எடுத்து வச்சுக்க தம்பி. லுங்கிக்கு போட்டு ஆல்டர்னேட்டிவ் துண்டு, இடுப்பில் கட்டுற துண்டு ரெடியா? துண்டு பாருங்க, துண்டு இடுப்பில் ரெடியான்னு பாருங்க. இடுப்பில் கட்டுற துண்டு, அவருக்கு போட வேண்டிய வேஷ்டி, போட வேண்டிய சட்டை எல்லாம் எடுத்து வச்சுக்கிங்க. டக்கு டக்குன்னு போட்டு முடிச்சுட்டுக்கலாம், முடிச்சுடுவோம். அதை தொடச்சி வச்சுட்டு அவளே தோல் மேலே போடுறதுக்கு இன்னொரு துண்டு இருக்குது, தோல் மேலே இருக்கும். தம்பி எத்தனை துண்டு? துண்டு தனியாக துண்டு எடுத்துட்டு வந்தோமே, ஜரிகை வச்ச துண்டு, துண்டு தனியாக இருக்கும். குமார், துண்டு ஜரிகை வச்சு அந்த இது வச்சு துண்டா? கடைசியாக போடுற துண்டு, தோடுற துண்டு வேற. சரி ஓகே, தோடுற துண்டு நீங்கள் எடுத்தது தான் அப்போ கடைசியாக போடுறதுக்கு. ஆமாம் அதுதான். அப்போ அவருக்கு போடுற சட்டை, சட்டை வந்து அவருக்கு 38 சைஸ் ஓகே. இவருக்கு 38 சைஸ் போதும் தானே? சட்டையும் வேஷ்டியும் எடுத்துக்கிறோம்.
அதுலயே மொத்தமா இருக்கு.
ஊற்று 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 ஊற்று, அதான் டக்குன்னு ஊற்றி விடு, முடிச்சு விடு. நான் அழுக்கு போகணும், கொஞ்சம் தேய்ச்சி எடுத்துடலாம். ஏ உடம்புக்கு நீ சோப்பு போடு, அப்படியே டக்குன்னு போடு போடு, டக்குன்னு போடு விடு. அதான் அவ்வளோதான் அவ்வளோதான். உடம்புல சோப்பு போட்டு விடு, முடிச்சு விடு. ஊற்றி விட்ரு, ஊற்றி விட்ரு, ஊற்றி விட்ருங்க. இடுப்பு கீழே, இடுப்பு கீழே ஊற்றிடு, போதும். துண்டு எடு, துண்டு எடு, ஊற்றிடுங்க. இடுப்பு கீழே அடுத்த ரவுண்டை போடுங்க. எப்படி போடுங்க? கீழே இடுப்பு கீழே கொஞ்சம் கால் தண்ணி ஊத்திட்டு அப்படியே தட்டி விட்டுருங்க.
அதுக்கப்புறம் உங்க ஆளை பார்த்து.
அவரு கொஞ்சம் இவ்வளோ வெயில்லையும் குளிர் கொஞ்சம் வருது அவருக்கு.
ஊத்து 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 டக்குன்னு.
நிறையா ஊற்றணும்.
மூஞ்சி ஊத்து, மூஞ்சி ஊத்துக்கு. இந்தா.
போ போ போ
போ, போ, போ. காலில் இருக்குது. கால் குத்து, கால் குத்து, கால் குத்து.
காலுக்கு தனியாக போட்டு, தனியாக
தனியாக போடுவியா? சரி, தனியாக போடு.
காலை மட்டும்
முதல்ல உடம்பு போட்டு விடு. காலுக்கு லைட்டாக ஊற்றி தண்ணி விட்டு கால் விழிக்கலாம். காது குளிருதா? குளிருதா? ஓகே.
நான் தொலைக்கிறேன் விடு, நான் தொலைக்கிறேன் விடு.
ஐயா தொடச்சி விட்றேன் விடுங்க.
காலுக்கு முட்டுக்குள்ள மட்டும் தண்ணி ஊற்றி சோப்பு போட்டு கழுவிடலாம்.
கழுவி விடுங்க, ஃபுல்லாக போட்டு விடுங்க, விடுங்க.
இல்லைன்னா காலை
ஐயா வாங்க ஐயா. நீ ஒரு ஆல்டர்னேட்டிவ் பண்ணு அவரு. ஆ சொல்லிவிடுங்க அவர்கிட்ட. ஐயா உட்காருங்க, இங்கே உட்காருங்க, இப்படி உட்காருங்க. ஏ அந்த பக்கம்லாம் வேணாம், நல்லா இல்லடா, இங்கே உட்காரு. இப்படி வா. ஏ இங்கே ஊத்துக்கு இப்படியே போடு. ஐயா இங்கே வாங்க. ஆ சரி, இடத்த மாற்றிடு அவருக்கு ஐயாக்கு. குச்சி வச்சு குழி குழியாக வேற இருக்குது. குச்சி குழியில் விட்டாருன்னா தடுக்கிடுவார்ல. அந்தாண்டியா குழி குழியா இருக்கு பார்த்து.
அவர் தனியாக தான் போவார். நடந்து அந்தாண்டே போயிருக்காரு.
இல்லை அந்தாண்ட தான் நைட்டு தூங்குறாரு. ஆ அவர் அப்புறம் நடந்தா நடக்காம எப்படி போவாங்க? யாரு நீ? ஓ இதாயிடுச்சா? அது சரியாயிடும். அது வெயில் அடிக்குது, போட்டுடலாம், துணி போட்டு விட்டுறலாம்.
ரெண்டு சட்டை போடுறதா மறந்துருப்பாரு.
இன்னும் கொஞ்சம் தானே வந்துருங்க நல்லா. ஆ
அப்படியே
வேஷ்டி கொடு, புது வேஷ்டி கொடு, போகுது சுருடு.
தான் வருவார்.
உந்த தோலில் போடு, இவரு குமார் தோலில் போட்டுடலாம்ல. அப்படியே வேஷ்டி மறைச்சு விட்டு அப்படியே கழட்டிடுங்க குமார். சரி சரி. 8 பழமாவது. ஓ
வாங்கிட்டு வந்தாங்க.
சரி, நல்லா குளிருக்கு நல்லா இருக்கும் 8 முளை வேஷ்டி.
புடவை கொடுத்துருவாங்க.
உங்களுக்கு புடவை கொடுக்காம நான் இங்கேருந்து கிளம்ப மாட்டேன்.
நாளைக்கு வரும்போது கட்டிட்டு
நாளை வரும்போது காட்டியிருக்கணும்.
கண்டிப்பாக கட்டிக்கிறேன். இல்லைனாலும் பரவாயில்ல, மாட்டிக்கிறேன். உங்களுக்கு அந்த லட்சமாக மாட்டிக்கிறேன். இந்த போட்டோ கொடுத்துட்டே கொடுப்போம்.
ஓகே
நான் மறுபடியும் போய் கட்டிக்கிறேன். நீங்கள் போட்டோ கொடுத்து
சூப்பர். அப்படி பண்ணாங்கன்னா நாளைக்கு ஒரு புடவை கொடுங்க.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா ஐயா.
இன்னைக்கு ஒரு புடவை கொடுப்போம், கட்டிட்டீங்கன்னா நாளைக்கு ஒரு புடவை.
நீங்கள் ஒரு நிமிஷம் அந்த பக்கம் நின்னுங்க, அந்த பக்கம் நான் கட்டிட்டு வந்துடுவேன்.
சூப்பர்.
அப்புறம் வாங்கிட்டு காசு கொடுக்குறதா?
அதுதான் பிரச்சனை.
உங்களுக்கு நான் உங்கள் முன்னாடி கட்டிட்டு வரேன்.
போடு போடு. 38 தானே?
என்ன பண்ணுறது?
38 தான். ஓகே. ஆ 42 ஒன்று தான் இருக்குது. அது அங்கேருந்து எடுத்து வாங்க. ஒரு சுட்டு எடுத்துங்க. துண்டு ஜரிகை வச்ச துண்டு உங்களுக்கு தனியாக ஜரிகை வச்ச துண்டு இருக்கு பாருங்க. அதில் பாருங்க இருக்காங்க. ஸ்வீட் ஒன்று எடுங்க. அப்படியே கடைசியாக எடுத்து போட்டார். இல்லை இல்லையா? இல்லை இல்லை இருந்தது, நான் பார்த்தேன் எடுத்து வச்சதை.
நீங்கள் தானே வேணாம், நீங்கள் தானே.
அப்படியே கால் தாண்டி அப்படியே.
சார் மட்டும் காலை அப்படியே பிடிச்சிக்கிறேன் பிடிச்சிக்கிறேன். கொஞ்சம் இந்த கால், இந்த கால்.
சூப்பர் ரெடி ஆயிட்டாரு. கூட அப்படியே பிடிச்ச மாதிரியே திருப்பி நிறுத்து.
அப்படியே உட்காருங்க.
போட்டோ எடுத்து
உட்காரு உட்காரு உட்காரு.
போட்டோ எடுத்து கட் பண்ணி தனியாக போட்டோ எடுத்து.
மேல மேல உட்கார வைங்க.
சூப்பராக ரெடி ஆயிட்டாரு. துண்டை ஒன்று போடுங்க கும்முன்னு. சிவ சிவ, எல்லாம் நல்லதே நடக்கட்டும். சூப்பருங்க ஐயா, அருமை.
ஸ்வீட்டு.